எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Santhanam. ஆக்சுவலாக இந்த கேள்வி தான் ரொம்ப புதுசாக இருக்குது. நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயத்தை கேட்டிருக்கீங்க. ஆனால் அதுக்கான ஒரு பதில் சொல்லக்கூடிய நிலையில் இப்போ நான் இன்னும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். Santhanam த்துடன் இவர்களெல்லாம் நடிக்கிறார்கள் அப்படின்னு இன்னும் பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாரும் என் கூட நடிக்கிறாங்கன்னு சொல்கிற அளவுக்கு பேர் எடுக்க நான் இன்னும் உழைக்கணும், இன்னும் ஜெயிக்கணும். அதுக்கான ஒரு பாதையை நோக்கி தான் நான் போயிட்டுருக்கேன். ஸோ அதுக்கான ஸ்கிரிப்டு, அந்த மாதிரி ஸ்கிரிப்டு தான் நான் இப்போ சூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மேபி நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் ஃப்யூச்சரில் கொஞ்ச நாள் கழித்து இன்னும் சில படங்கள்லாம் வெற்றி படங்கள் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற அந்த ஒரு பொசிஷன் Santhanam த்துடன் இவர்கள்லாம் நடிக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒன்று நடக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதாவது இந்த படம் வந்து ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான ஒரு படமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய ஒர்க் அவுட் பண்ணோம். ரெண்டாவது பயத்தை விட ஃபன் இருக்கட்டும். ஏன்னா இப்போ நம்ம வந்து குழந்தையா இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நான்லாம் வந்து பாத்ரூம் போகணுன்னா எங்கள் வீட்டில் ஒரு 10 பேர் எழுப்புவேன். அவ்வளோ பயமாக இருக்கும். பேய் பேய் பேய்னு பயம்புறுத்தி வச்சுருந்தாங்க. சாப்பாடு ஊட்டுனா கூட பார் அங்கே பார் பூதம் வருது பிடிச்சி கொடுத்துரும் அப்படிலாம் பயம்புறுத்தியே நம்மளை வளர்த்துட்டாங்க. இனி வரக்கூடிய ஜென்ரேஷன் குழந்தைங்க வந்து அந்த பேய் பயம் இல்லாமல் இந்த ரூம்லேருந்து அந்த ரூமுக்கு போகிறதுக்கு ரொம்ப யோசிக்காமல் ஜாலியாக இருக்கணும். பேயின்ற ஒரு பயம் இல்லாமல் ஒரு ஃபன்னாக ஜாலியாக சிரித்து ஒரு படம் பார்க்கணும் அப்படின்றத நான் என்னோடய மைண்ட்லேயே இருந்தது. டேரக்டர்கிட்டையும் நான் அதை தான் சொன்னேன். அப்புறம் தான் அவங்க உட்காந்து இதை வேறு மாதிரி ஒன்று ஒர்க் பண்ணாங்க. ஸோ ஒரு பேயோட ஒரு கேம், அந்த கேம் ஃபன்னாக இருக்கும், ஜாலியாக இருக்கும், அது எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுனது. அதுவும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி பண்ண 2 பேய் படமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. அதாவது ஹாரர் comedy நான் பண்ண ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடியூசருக்கும் ஒரு நல்ல லாபத்தை கொடுத்தது, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும் ஒரு நல்ல லாபத்தை கொடுத்தது, மக்கள் மத்தியிலையும் ரொம்ப ஒரு பெரிய ரீச் ஆகி எல்லாருமே சிரித்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. ஸோ இது எல்லாருக்குமே மறுபடியும் ஒரு ரிட்டர்ன்ஸாக வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த DDReturns. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா யார் படம் பண்ணாலுமே அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு கேம் ஷோக்கு போகிறாங்க. சரி, நம்ம ஏன் ஒரு கேம் ஷோவை ஒரு படமாக எடுத்து ப்ரொமோட் பண்ணக்கூடாது அப்படின்னு மேபி டேரக்டர் யோசிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இது வந்து ஒரு குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு படமாக இருக்கணும் அப்படின்னும் பொழுது இதுக்குள்ளே ரொம்ப லவ்வோ இல்லை ரிவெஞ்சோ இல்லை வந்துட்டு வேறு என்ன வச்சாலுமே அது குழந்தைங்களுக்குள்ளே கனெக்ட் ஆக மாட்டேது. பட் கேமுன்னு வரும்போது குழந்தைங்களோட ரொம்ப கனெக்டிவிட்டி ஈஸியாக இருக்குது. ஸோ அதுக்குள்ளே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எஸ்கேப் ரூம், அப்புறம் மேஸ், இதெல்லாம் வந்துட்டு நிறைய இடத்துல வந்து இந்த குழந்தைங்களுக்கு வந்து இப்போ புதுசாக ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. எல்லாருமே அங்கே போய் விளையாடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கேம் வச்சு குழந்தைங்களுக்கு பிடிச்ச கான்செப்டுக்குள்ளே ஒரு ஹாரர், அதை comedy யாக ஃபன்னாக வச்சு பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்றதான் யோசித்து டேரக்டர் இதை என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. எந்த அளவுக்குன்னா இந்த மெட்ராஸ் மிக்சர்னு சொல்லுவாங்க, அதை நீங்கள் இப்போ சாப்பிட்ருக்கீங்களா தெரியாது. அதில் வந்து வேர்க்கடலை, ஓம் பொடி, இந்த பச்சை பட்டாணி, காரா சேவ், அது இதுன்னு போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த அளவுக்கு ஒரு நிறைய ஆர்டிஸ்ட் இந்த படத்தில் இருக்காங்க. ஆனால் டைரக்டர் வந்து என்கிட்ட கதை சொல்லும் பொழுது என்னென்னா, ஒரு 2 திருட்டுக்கோட்டு சார், ஒரு 3 அரலூசு, ஒரு 2 பைத்தியங்க, அப்புறம் வந்து ஒரு செல்ஃபிஷ் கேரக்டரு, ஒரு வைத்தறிச்சல் கேரக்டர், இப்படி தான் சொன்னார். யாருமே கேரக்டர் பேர் வச்சு சொல்ல. ஸோ இப்படி தான் இருப்பாங்க இந்த கேரக்டர்ஸ் எல்லாம், இவங்க கூட தான் சேர்ந்து நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க, இப்படி தான் இந்த கதை அப்படின்னாரு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கதைக்கு இவ்வளோ கேரக்டர்ஸ் தேவைப்படுறாங்கன்னும் பொழுது அதில் இருந்து சூஸ் பண்ணும்பொழுது தான் இப்போது மொட்டை ராஜேந்திரன், கின்ஸ்லி, அண்ட் then Sethu, மாரண்ணன், இவர் Swaminathan sir, Pepsi Vijayan master, Munishkanth, so இப்படி ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் குரூப்பே வந்துச்சு. அதனால் இந்த படம் வந்துட்டு நிறைய காமெடியன்ஸை வச்சு ஒரு படம் பண்ணோம் காமெடியாக அப்படின்னு எழுதுனதே கிடையாது. ஒவ்வொரு காமெடியாக ஜாலியாக கொஞ்சம் புதுசாக லாஜிக் பார்க்காம, மெயினாக இந்த படத்தில் நீங்கள் லாஜிக் பார்க்கவே கூடாது. இது ஒரு மேஜிக், comedy மேஜிக், ஒரு ஃபன்னு அப்படின்ற மைண்ட் செட்டோட வந்தீங்கன்னா இது பயங்கரமாக ஒர்க் ஆகும் உங்களுக்கு. ஸோ அப்படி தான் இதை எழுதி எடுத்துகிட்டு வந்தார். நானும் அதான் சொன்னேன், ஜாலியாக இருக்கட்டும், கொஞ்சம் புதுசாக இருக்கட்டும், ஃபன்னாக இருக்கட்டும், ஒரு 2.25 மணி நேரம் ஜனங்க வந்து உட்காந்தாங்கன்னா சிரிச்சிட்டு போகிற மாதிரி இந்த படம் இருக்கணும் அப்படின்னு. ஸோ A1 அந்த காம்போ எந்தும் கின்ஸ்லி இதுவும் பார்த்துட்டு மக்கள் ரொம்ப ரசித்து சொன்னாங்க, நல்லா இருக்குது, திரும்பவும் கின்ஸ்லியோட ஒரு படம் நீங்கள் ஏதாவது comedy பண்ணுங்கன்னு. ஸோ கரெக்டாக ஒரு கேரக்டர் அதுக்கு அமையணும். சும்மா இதுக்கப்புறம் comedy சொல்லி எல்லோரும் கூப்பிட்டு வச்சுட்டு பண்ணால் நல்லா இருக்காது. அது எழுதி அது நல்லா வந்துருச்சுன்னா அப்போ நம்ம அவங்கள கூப்பிட்டு அதை யூஸ் பண்ணால் அது அவங்களுக்கும் பெட்டராக இருக்கும், நமக்கும் பெட்டராக இருக்கும். ஸோ இந்த படத்தில் கின்ஸ்லிக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஒரு கேரக்டர் வந்து டேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. அது ரொம்ப நல்லா ஒர்க் ஆகிருக்கு. நான் படம் பார்த்துட்டு நிறைய இடத்துல நானும் பயங்கரமாக சிரித்து என்ஜாய் பண்ணேன். கண்டிப்பாக கின்ஸ்லிக்கு திருப்பி இதில் ஒரு நல்ல நேம் கண்டிப்பாக வரும், ஒரு காம்போவாக காமெடியாக. மொட்டை ராஜேந்திரன் அந்த முன்னாடி பண்ண 2 ஹாரர் படத்துலையுமே மொட்டை ராஜேந்திரனுடைய ஹைலைட் comedy இருக்குது. அதில் எக்ஸ்பெஷலி ஒரு டோர் comedy ஒன்று இருக்குது, டோரை திறந்து திறந்து ஒன்று பண்ணுவார். ஸோ அது தேட்டரில் பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. அதே மாதிரி அந்த ஃபஸ்ட்டு ஹாரர் காம்போவில் பார்த்தீங்கன்னா அவர் மெழுகுவர்த்தி எடுத்து அவர் தலை மேலே வச்சிருவார். ஸோ அந்த ஒரு எபிசோடு. அது போல் இதில் வந்து ஒரு 3 எபிசோடு அவருக்கு ஹைலைட்டாக ஒர்க் ஆகிருக்கு. அதில் நீங்கள் ட்ரைலர்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஊ அன்டா மாமா அந்த ட்ரைலரில் வர ஒரு விஷயமே எனக்கு பயங்கர வைரலாகி நிறைய யூடியூப் ஷார்ட்ஸில், நிறைய இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லலாம் ரிப்பீட்டாக வந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ முனிஷ்காந்துக்கு அதே மாதிரி அவர் யூஸ்வலாக பண்ணுவார் ஒரு விஷயம், அதை கொஞ்சம் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு முட்டாள்தனமான comedy. ஸோ அதை வந்து ஒரு ஹாரருக்குள்ளே ஒரு பேய்கிட்ட வந்து பண்ணும்போது இன்னும் ஃபன்னாக இருக்கும். ஹீரோயின் சுரபி அவங்களது வந்து ஒரு ஹீரோயின் ஹீரோ கூட ட்ராவல் பண்ணுறாங்க, வராங்க போகிறாங்கன்னு இல்லாமல் அவங்களுக்கும் ஒரு கேரக்டர் இருக்குது. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் செல்ஃபிஷான ஒரு கேரக்டராக டேரக்டர் டிசைன் பண்ணியிருக்காரு. பொதுவாக ஒரு பொண்ணு கூட ட்ராவல் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். ஒரு செல்ஃபிஷ்ஷாக ரொம்ப யோசிக்கிற பொண்ணோட ஒரு அந்த பையன் லவர் பாய் ஒருத்தன் ட்ராவல் பண்ணால் அதுக்கு எவ்வளோலாம் அவன் கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரி ஒரு காம்போ, ஒரு comedy இதில் இருக்குது. ஸோ DDReturns overall பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் ஒரு ஃபன் ரைடு தான் இது. உள்ளே வந்தீங்கன்னா சிரிக்கலாம். இதில் நான் சொன்ன எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ரொம்ப நல்லா பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட்டு. அவங்கள இன்னும் ப்ராப்பராக யூஸ் பண்ணுற அளவுக்கு டேரக்டர் சூப்பராக இதில் எழுதியிருக்காரு. குழந்தைங்க லேடிஸையும் மீறி எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச ஒரு படமாக இருக்கும். தேட்டருக்கு வந்து ஒரு 2 hours ஃபன்னாக ஜாலியாக சிரிச்சுட்டு போகக்கூடிய ஒரு படமாக இது இருக்கும். காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு இன்னும் கல்யாணம் ஆகாமல் சுற்றிட்டு இருந்தால் அவன் தான் 90 கிட்ஸு. நீ கல்யாணம் பண்ணி வை, அப்போ தான் நான் காலேஜுக்கு போகணும்னு அடம் பிடிச்சா அவன் 2K kids. பார்த்து பார்த்து லவ் பண்ணால் அது 90 கிட்ஸோடைய லவ். அந்த பொண்ணோடைய லவ் பாத்திர போகிறான்னு பயந்து பயந்து லவ் பண்ணால் அது 2K கிட்ஸோடைய லவ். ரொம்ப நாள் கழித்து ஒரு ஃப்ரெண்டை பார்க்குறோம். பார்த்த உடனே அவன் நம்மளை பார்த்து மச்சான் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டால் அவன் நார்மல் ஃப்ரெண்டு. மச்சான் ரொம்ப நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டால் ஒரு ஃபார்மலான ஃப்ரெண்டு. மச்சான் நீ இன்னும் உயிரோடு வருகிற அப்படின்னு கேட்டால் அவன் தான் நமக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. சாப்பாடு சாப்பிட்டு போடா அப்படின்னு ஆர்டர் போட்டால் அது அம்மா. ஆர்டர் பண்ண சாப்பாடை சாப்பிட்டுட்டு போடான்னு சொன்னால் அது ஒய்ஃபு. லவ் பண்ண பொண்ணை விட்டுட்டு போனால் கொஞ்ச நாள் கஷ்டமாக இருக்கும். அதே பொண்ணை கல்யாணம் பண்ணால் வாழ்நாள் ஃபுல்லாக கஷ்டமாக இருக்கும்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க எந்த கஷ்டம் பெட்டர் அப்படின்னு. போதும்பா பழைய Santhanam த்தை கேட்டது. இப்போது படத்துக்குள்ளே interview கொடுக்க வந்ததே இந்த டிடி ரிட்டர்ன்ஸும் இந்த படத்தை பற்றி தான். ஸோ படத்துக்குள்ளே வந்துடலாம் வாங்க. இந்த கதையை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய நடிகர்கள் இந்த ஸ்கிரிப்டுக்குள்ளே தேவைப்பட்டாங்க. இப்போ இவ்வளோ நடிகர்கள் உள்ளே தேவைப்படும் போது இதோட பேக்ட்ராப் புதுசாக ஒன்று யோசிக்கும் பொழுது இதுக்குள்ளே வரக்கூடிய அந்த பேயோடைய பேக்ட்ராப்பும் வேறு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் பொழுது ஸோ அந்த கதை தான் வந்து சூஸ் பண்ணுது. இந்த மாதிரி ஒரு பட்ஜெட் வேணும், இவ்வளோ பேர் உள்ளே வரணும்னா இந்த மாதிரிலாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை உட்காந்து டேரக்டர் அண்ட் ரமேஷ் எல்லாமே ஒரே ஃப்ரெண்ட்ஸ் டீம் தான். ஸோ அவங்க உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும்போது ஓகே இது எப்படி ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம். இந்த ஸ்கிரிப்டை பொறுத்த வரைக்கும் நம்ம லைவாக போகவே முடியாது. ஏன்னா இதில் வந்து இந்த கேம் நான் சொன்ன மாதிரி லெவல் 1, லெவல் 2, லெவல் 3ன்னு இருக்குது. ஸோ ஒவ்வொரு லெவலுமே ரொம்ப ஹியூஜ் ஒரு பெரிய ஒரு எபிசோட்ஸ் ஒன்று போகும். அப்படி இருக்கும்போது ஒரு சீரியஸ் ஒரு பேய் படம் அப்படின்னா ஓகே. பட் இது வந்து கம்ப்ளீட்லி ஒரு comedy ஆக்ஷன் பண்ணியிருக்கோம். இதுக்குள்ளே நிறைய comedy தான் இருக்குது, ஸ்லாப்ஸ்டிக்கு. ஸோ இப்படி ஒருத்தர் ஓடும்போது இங்கே ஒருத்தர் வரணும், பேய் இங்கேருந்து வரும்போது இவங்க ரெண்டு பேர் இப்படி போகணும். ஸோ இப்படி வந்து ஒரு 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 ட்ராயிங் பண்ணி எழுதணும் அதை, அந்த ஸ்கிரிப்டை. இல்லைன்னா அது எடுக்க முடியாது. ஸோ அப்படி பண்ணும்பொழுது நம்ம செட்டுக்குள்ளே போனால் தான் பெட்டராக இருக்கும் அப்படின்னு அந்த ஸ்கிரிப்டே அந்த செட்டு தான் கேட்குது. ஸோ ஓகே இதை நம்ம முடிவு பண்ணிட்டோம், ரொம்ப நல்லா வந்திருக்கு, இதை இறங்கி செய்யலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணோம். So art director மோகன் and cameraman sir Deepak and director producers team எல்லாருமே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும்போது நாங்கள் ஒவ்வொரு கேமோட லெவலுக்கு லெவல் 1னா அதுக்கு ஒரு செட்டு போட்டோம். செட்டுனா பெரிய செட்டு போட்டோம். லெவல் 2னா அதுக்கு ஒரு பெரிய செட்டு. பட் ஆனால் இது எல்லாமே படத்தில் வந்துட்டு டைரக்டர் அண்ட் டீம் வந்து ரொம்ப சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டு, அதுக்குள்ளேயே ஃபன்னு, comedy, ஸோ இது எல்லாமே அதுக்குள்ளே அழகாக ஒர்க் ஆகிருக்கு. ஆமாம், இந்த படத்தில் மியூசிக் டைரக்டர் ஆஃப்ரோ அவரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக நாங்கள் டிஸ்கஷன் ஸ்கிரிப்டெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு யார் மியூசிக் போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே பேசிகிட்டு இருந்தோம். ஸோ நம்மளோட இருந்து கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ணோம். நம்ம கேட்குறது எல்லாத்துக்குமே ஒரு அவைலபிள் டைமிங்கோடு இருக்கணும், அதே மாதிரி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கணும்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். அப்போது அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லோரும் சொன்னாங்க, ஒரு ஆல்பம் வந்து ரொம்ப நல்லா ஹிட் ஆகிருக்கு கேளுங்க அப்படின்னாங்க. கேட்டோம், ரொம்ப வைபாக இருந்துச்சு. அந்த ஜொர்த்தால தான் உருட்டாது அப்படின்ற ஒரு சாங்கு. அப்புறம் டிசைட் பண்ண நல்லா இருக்கே அப்படின்னு பேசலான்னு பேசணும். உடனே அவர் கிளம்பி வந்துட்டார். நானும் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் சார் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், கரெக்டான காம்போவில் ஒரு படம் பண்ணோம் அப்படின்னு. ஸோ டேரக்டர் தான் ஹைலி ரெக்கமெண்ட் பண்ணார், இது பயங்கரமாக ஒர்க் ஆகுது, நம்ம டெஃபினட்டாக போகலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ அதே மாதிரி ஒரு 2 சாங்கு சூப்பரான சாங்ஸ் கொடுத்துருக்காரு. இன்னும் 2 சாங் வந்துட்டு அந்த ஹாரர் ஃபீல்டில் ஒன்று கொடுத்துருக்காரு. ஸோ அது இல்லாமல் ரீ ரெக்கார்டிங் வந்துட்டு எக்ஸ்ட்ரா நிறையா வந்திருக்கு. பேய் படம்னாலே ஒரு ரீ ரெக்கார்டிங், அது இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக ரீ ரெக்கார்டிங்கில் வந்துட்டு கொஞ்சம் புதுசாக இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபன்னாகவும் இருக்கட்டும், கொஞ்சம் பயமாகவும் இருக்கட்டும், அது அழகாக அந்த மீட்டரை பிடிச்சி அவர் பண்ணார். அப்புறம் சாங்கோடைய லிரிக்ஸ் அவர் அந்த அசல் கோளார் டீம் எல்லாருமே தான் எழுதியிருக்காங்க. ஸோ லிரிக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் இந்த இப்போ வரப்போகுது ஒரு சாங், செகண்ட் சிங்கிள் பிரபலம் சாங் அப்படின்னு, அது நீங்கள் அந்த லிரிக்கல் கேட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப கேட்சிங்காக இருக்கும். ஆமாம், நீங்கள் கேட்குறது கரெக்டு தான். சாண்டி மாஸ்டர் என்னுடைய படத்துக்கு படம் போஸ்டர் மாறுதே தவிர மாஸ்டர் மாற மாட்டார், அவர் தான் இருப்பார். ஏன்னா எனக்கு அவருக்கும் ஒரு நல்ல ஒரு வைப்பு கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ என்கிட்ட என்ன மாதிரி மூமெண்ட் வாங்கலாம், அதுக்குள்ளே என்ன comedy யாக ஒன்று பண்ணலாம் அப்படின்றதான் அவர் மேக்ஸிமம் யோசிப்பார். அப்புறம் இந்த படத்தில் வந்து முன்னாடியே அவர் சொன்னார், சார் நம்ம வந்து ஒரு பயங்கர ஒரு பணக்கார திமுறா ஒன்று பண்ணுவோம், அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் ஒரு சாங் பண்ணலான்னாரு. ஆக்சுவலாக அவர் சொன்ன ஐடியாஸ்லாம் உட்காந்து டேரக்டரும் பேசி தான் அது மியூசிக் டேரக்டர்கிட்ட சொல்லி இப்போது இந்த பிரபலம் சாங் பண்ணோம். ரொம்ப பணம் வந்துட்டு அவன் என்னெல்லாம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக அது ஃபாரினில் ஷூட் பண்ணோம். காலையில் 6 o'clock phone பண்ணார், சார் ரெடி ஆகிட்டீங்களா? இல்லை இப்போ தான் குளிக்க போகிறேன், பல் தைச்சிட்டு இருக்கேன்னு. அப்படியே பல்லு தைச்சிட்டே வந்துருங்க அப்படின்னாரு. எதுக்கு மாஸ்டர்? இல்லை வாங்க அப்படியே வந்துருங்கன்னாரு. நான் பாத்ரூம் கட்டிட்டு பல்லு தைச்சிட்டு கீழே வந்தால் அதை வச்சு ஒரு சாங் ஒன்று எடுத்தார். இந்த கார் என்ன விலை மாமே, இந்த வீடு என்ன விலை மாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஃபன்னாக லைவாக ஒரு விஷயம் பண்ணுவார். அது அவரும் என்கிட்ட சொல்லுவார், இதெல்லாம் உங்கள் கூட சேர்ந்தா சார் நான் பண்ண முடியும், வேறு எந்த ஹீரோ கூடயும் பண்ண முடியாது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி இந்த படத்தில் சில விஷயங்கள்லாம் ஃபன்னாக அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஃபைட் மாஸ்டர் ஹரி தினேஷ், ஹரின்ற பேருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப ஹரிபரியாக தான் ஃபாஸ்ட்டாக பண்ணுவார். ஆனால் கொடுக்குற டைமுக்குள்ளே அதை முடிச்சு கொடுத்துருவார். ஸோ அதில் வந்துட்டு ரொம்ப comfortable and very clear and கிளாரிட்டியான ஒரு மாஸ்டர் ஹரி தினேஷ் வந்து எல்லா படமும் என் கூட பண்ணிகிட்டு இருக்காரு. எங்களோட உட்காந்து ஸ்கிரிப்ட் அப்போவே எழுதி, ஏன்னா comedy யோடு சேர்ந்ததை தான் ஃபைட் வரும் எங்களுது. அதனால் அவர் அதை உட்காந்து டிசைன் பண்ணி அதை கரெக்டாக பண்ணுவார். இன்னும் ஒரே ஒரு விஷயம், டூப் போட வேணான்னுவார். எல்லாமே அவங்களே பண்ணணும். மொட்டராஜேந்திரனா மொட்டராஜன் சார் தான் பண்ணணும், நான்னா நான் தான் பண்ணணும், பெப்சிஜன் மாஸ்டர் பெப்சிஜன் மாஸ்டர் தான் பண்ணணும், அப்போ தான் லைவாக இருக்கும் அப்படின்னுவார். அதெல்லாம் தாண்டி எடுத்து முடிச்சுட்டு இப்போ பார்க்கும்போது அந்த ஃபன் அந்த comedy எல்லாமே நல்லா ஒர்க் ஆகிருக்கு.
இந்த படத்தோட எடிட்டர் ஸ்ரீகாந்த் ஏற்கனவே இந்த கலகலப்பு, தீயா வேலை செய்யணும் குமார், இந்த மாதிரி ஒரு comedy film, full length comedy film edit பண்ணியிருக்காரு. சீரியஸான படம் ஆரண்ய காண்டம் மாதிரி ஒரு படத்தையும் பண்ணி நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காரு. ஸோ ரெண்டு ஜானருமே அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த படம் எடுத்துகிட்டு பார்த்தோம். அப்புறம் இந்த கதையாகவும் நாங்கள் சொல்லும்பொழுது அவர் சொன்னார், பேய் படம்னாலே ஃபஸ்ட் எடுத்தோன்னே பேய் வரும், அப்புறம் பேய் எப்போ வரும், பேய்க்குள்ளே என்ன நடக்குது, பேயோட ஃப்ளாஷ்பேக்குன்னு இப்படியே தான் போயிட்டுருக்கோம். அது ஒரு டைமுக்கு அப்புறமே செகண்ட் ஹாஃப் வரும்போது கொஞ்சம் போர் அடிச்சிரும். அதனால் இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன்று வந்துட்டு ஒரு மணி ஹெய்ஸ்ட் இருக்குது, ஒரு திருட்டு, ஒரு க்ரைம் இருக்குது. ஸோ அது ஒரு ஜானர் ஃபஸ்ட்டு போயிட்டு அதுக்கப்புறமா ஹாரர் அப்படின்ற ஒரு ஜானருக்குள்ளே வரலாம். ஏன்னா இன்றைக்கி எல்லாமே அப்படி ஆயிடுச்சு, ஒரே லென்த்துக்குள்ளே போகிறதே கிடையாது. ஃபஸ்ட் ஹாஃப் ஒரு ஜானருக்குள்ளே போய் ஒரு ஃபன் பண்ணிவிட்டு செகண்ட் ஹாஃப் ஒரு ஜானர் வரும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஆடியன்ஸுக்கு. ஸோ நாங்கள் ஃபைனலாக பார்த்த வருஷன் வந்துட்டு ஃபஸ்ட் ஹாஃப் போகிற ஸ்பீடே தெரியல, சர்ருன்னு அப்படி போச்சு. செகண்ட் ஹாஃபில் ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆஃப் எபிசோட்ஸ் பார்க்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ குழந்தைங்கள்லாம் வந்து பார்க்கும்போது ஒரு ஒரு லெவல் ஆஃப் comedy, ஒவ்வொரு லெவல் ஆஃப் அந்த கேம் ஷோஸ் அவங்க பார்க்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்கும்னு தோணுச்சு. ஸோ இன்றைக்கி தேவை ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும், அதே டைம் கொஞ்சம் ஸ்பீடாக போகணும். அதுதான் தேவையான ஒரு விஷயமா இருந்தது. அதை கரெக்டாக அவர் எடிட் பண்ணி கொடுத்தாரு. நல்ல விஷயந்தான். ஆனால் அது நமக்கு தேவையான இடத்துல மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். எல்லா இடத்துலையும் நம்ம லைஃப்லேயும் அதை யூஸ் பண்ணிட்டா அப்புறம் அதுவே நமக்கு ஒரு ஆப்போசிட்டான விஷயமாயிடும். ஸோ ஃபோன் இருக்குன்னா ஃபோன் எதுக்கு தேவையோ அதை மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அதே ஃபோனை நம்ம பர்சனல் லைஃபோட கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பித்தா அதுவே ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ அது தேவைன்னா பேசிட்டு வச்சிடணும், அவ்வளோதான். அதுக்குள்ளே எல்லாத்தையும் வச்சு அதுக்குள்ளே நிறைய விஷயத்தை நம்ம கனெக்ட் பண்ணும்போது நாளைக்கு நமக்கே பிரச்சனை வர அளவுக்கு ஒன்று ஆகிடும். ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுன்றது வந்துட்டு எதுக்கு தேவையோ அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கணும். It's very dangerous thing. ஆனால் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டா சூப்பர். நிச்சயமாக கதைக்கு நாயகன் தான். ஏன்னா எந்த ஒரு ஹீரோவாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஹீரோவாக இருந்தாலும் அந்த கதை தான் அவங்கள ஜெயிக்க வைக்கும். ஹீரோனால ஒரு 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 கொஞ்சம் தான் அதை புஷ் பண்ணி எடுத்துகிட்டு போக முடியும். பட் கதை தான் அவங்கள தூக்கிட்டு போகும். அதுக்கு நம்ம என்ன உழைக்கணுமோ, என்ன என்ஹான்ஸ் பண்ணணுமோ, என்ன ஹோம்ஒர்க் பண்ணணுமோ, என்ன செய்யணுமோ அதை நம்ம செய்யணும், அவ்வளோதான். ஸோ என்றைக்குமே Santhanam கதையின் நாயகன் தான். நல்ல கதைகள் வரும்போது கரெக்டாக சூஸ் பண்ணி உங்களை சிரிக்க வைக்கிற மாதிரி, உங்களை மகிழ வைக்கிற மாதிரி கதைகளை சூஸ் பண்ணி பண்ணுவேன். ஜூலை 28 உலகம் முழுக்க எல்லா திரையரங்குகளிலும் ரிலீஸ் ஆகுது. ஸோ ஃபேமிலியோடு வந்து பாருங்கள். அதுக்காக பேச்சுலர்ஸ்லாம் வந்து பார்க்கக்கூடாதுன்னு கேட்காதீங்க, நீங்களும் வாங்க, குழந்தையோட ஃபேமிலியோட பார்த்து ரசிப்பீங்க, அதுக்கு நான் கேரண்டி.
சின்ன திரை டு பெரிய திரை, இந்த டிரான்சிஷனில் Santhanam கற்றதும் பெற்றதும் என்ன?
சின்ன திரை அப்போ பார்த்தீங்கன்னா கூட்டத்தில் ஒருத்தனா நான் உழைச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போது பெரிய திரைன்னும்பொழுது எனக்காக ஒரு கூட்டமே உழைச்சிக்கிட்டு இருக்கு. நான் அந்த கூட்டம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடியூசர், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு, என்னுடைய ரசிகர்கள், ப்ளஸ் என்னுடைய டீம், க்ரியேட்டிவிட்டி டீம், அப்புறம் ஒவ்வொரு படமும் என்னை வச்சு எடுக்கிற டைரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அந்த டீம் எல்லாருமே. ஸோ இது வந்துட்டு ரொம்ப ஒரு ரொம்ப பொறுப்பான வேலை இந்த பெரிய திரை அப்படின்றது. சின்ன திரை வந்து எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் உட்காந்து ரிமோட் கார் ஓட்டுற மாதிரி அப்படியே ஜாலியாக ஓட்டிகிட்டு இருக்கலாம். பட் பெரிய திரைன்னு வரும்பொழுது மார்க்கெட்டுக்குள்ளே மாநகர பேருந்து ஓட்டுற மாதிரி சைடு மிரர் பார்க்கணும், பேக் மிரர் பார்க்கணும், பிரேக்கு போடணும், கிளச்சு அமுக்கணும், ஹார்ன் அடிக்கணும், கதவு வேறு திறந்து விடணும். ஸோ இவ்வளோ பொறுப்புகள் இருக்குது. பட் இது வேறு ஒரு லெவலான சந்தோஷம் தான். ஏன்னா சின்ன திரையில் இருக்க எல்லாருக்குமே ஒரு ஆம்பிஷன் என்னென்னா பெரிய திரைக்கு வந்து சாதிக்கணும் அப்படின்றது தான். ஸோ அந்த சந்தோஷம் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு பொறுப்பும் இருக்குது. அதை கொஞ்சம் பொறுமையோடு நிதானமாக பார்த்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். ஸோ இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன திரை பெரிய திரை வித்தியாசமாக நான் பார்க்குறேன். அதான் இல்லை, இந்த படத்துடைய ஸ்டார்டிங்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பேய் படத்தில் இருக்க எந்த விஷயமும் இல்லாமல் கொஞ்சம் புதுசாக தான் இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட் ஆஃப் எடுத்தோன்னே நீங்கள் இது பேய் படம், ஒரு பேங்கு பேய் வரும் அப்படிலாம் இதில் இருக்காது. ஃபஸ்ட்டு இதில் வந்துட்டு ஒரு மணி ஹெய்ஸ்ட்டு மாதிரி ஒரு ஹெய்ஸ்ட்டு தான் நடக்கும். ஒரு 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 ஹெய்ஸ்ட்டு பற்றின ஒரு க்ரைம் comedy மாதிரி தான் ஒன்று போயிட்டுருக்கும் இதுக்குள்ளே. ஸோ அந்த க்ரைம் comedy யில் இந்த கேரக்டர்ஸ் நான் சொன்ன எல்லாரை பற்றியும் ஒரு விஷயம் டிசைன் ஆகும். அது மாதிரி தான் ஃபன்னாக போகும். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்லேருந்து தான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஹாரருக்குள்ளே போய் ஹாரர் comedy யாக மாறும். ஸோ இது எடுத்த உடனே ஒரு பேய் படம், ஏதோ ஒரு வீட்டுக்குள்ளே போகிறாங்க, ஒரு பேய்கிட்ட மாட்டுறாங்க, அந்த பேய் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி இருக்காது. ஃபஸ்ட்டு இந்த கேரக்டர்ஸ்க்கெல்லாம் பற்றி ஒரு டிசைன் பண்ணி அவங்களுக்கு தேவையான சில விஷயத்தெல்லாம் ரொம்ப comedy யாக சொல்லி அப்புறம் செகண்ட் ஹாஃப் தான் இந்த ஹாரருக்குள்ளேயே போகிற மாதிரி எழுதியிருந்தாங்க. ஸோ அது எனக்கு புதுசாகவும் இருந்தது. இது யூஸ்வல் பேட்டர்ன்ஸ் இல்லை. திடீர்னு சடனாக படம் பார்க்குறோன்னு தோணுனா என்னங்க பேய் படம்ன்ட்டு ஃபஸ்ட்டு பேயே வரல, செகண்ட் ஹாஃப் இன்ட்ரோல் அப்போ தான் பேயே வருதுன்னா. பட் அதுதான் ஒரு புது பேட்டர்னாக அதில் ஒர்க் பண்ணியிருக்கோம். அது புதுசாக இருக்கும்னு எங்களுக்கு தோணும்.